ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ பூனம் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இது வந்து எப்படி ஸ்டிச்சிங் வீடியோ, எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். நான் பொறுமையாக ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லி தரதுக்காண்டி ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். இது பார்ட் 1 வீடியோ, ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எப்போதும் போல் பர்டிகுலர் பீஸ் தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நல்லா பார்த்துருங்க. ப்ளவுஸில் வந்து ஃபஸ்ட்டு பட்டியை ஸ்டிச் பண்ணி வச்சுருங்க. அது வச்சுட்டிங்கன்னா அது வேலை முடிஞ்சு, நீங்கள் அதை அடித்து திருப்பதுனால முதல்ல அந்த வேலையை முடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்து ரெண்டு பக்கம் கட் பண்ணியாச்சு. மெயின் கிளாத் அதுமாரி நம்ம பூனம் கிளாத் ரெண்டு. ஏன்னா பூனம் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் எல்லா பார்ட்டுமே ரொம்ப நீட்டாக தைக்கணும். நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி விட்டு தைச்சிங்கன்னா புடச்சிக்கிட்டு அப்புறம் லைனிங்கும் இதுவும் சேர்ந்து இல்லாமல் தனித்தனியாக இருந்து நீங்கள் போடும்போது சுருக்கங்கள் இந்த மாரிலாம் வரும். அந்த மாரிலாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் நான் எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டிருக்கேன். இது வந்து பட்டி பீஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுங்கிறத நான் இந்த வீடியோவில் மட்டும் இல்லை, நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். நான் first blouse cut, blouse stitching, அப்புறம் லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் எல்லாத்துலேயுமே பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை இதெல்லாம் பார்க்க புரியலை, கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்னா என்னோடய சேனலில் பாருங்கள். ஒருவேளை அதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது புரியாமல் இருந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்துன்னா என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் அதை உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்போதும் போல் பட்டிக்கு உள்ளே வைக்க ரெண்டு கிளாத்து, அப்புறம் மெயின் கிளாத்து, அப்புறம் பட்டிக்கு வந்து இங்கே நம்ம வெட்டியிருப்போமா அதேமாரி தான் அந்த சைடில் கட் கொடுத்துருப்போமே, அந்த கட்டு முடியுதுன்னா அடுத்த பட்டி வந்து கட்ட ஆரம்பிக்கணும். அப்படி நான் ஸ்டிச் பண்ண மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்க. அதாவது அந்த ரெண்டுமே ஒரே சைடில் வரும். மாற்றி மாற்றி வந்தால் நீங்கள் தைக்க முடியாது. இப்போ நல்லா பாருங்கள், நான் தைச்சதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சிக்கிட்டு ஒரு படிமான தையல். பொதுவாக ப்ளவுஸ் வந்து படிமான தையல் கொடுக்க கொடுக்க தான் ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த எட்ஜ் லைனிங்கோட எட்ஜில் ஸ்டிச் பண்ணணும். இன்னொரு ப்ளவுஸ் பொதுவாக நீங்கள் வந்து பட்டிக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது உள்ளே துணி வைப்பீங்க தெரியுமா? மோஸ்ட்லி வந்து நீங்கள் லேசான துணி வைக்காதீங்க, ரொம்பையும் கனமாக வைக்காதீங்க. நீங்கள் மோஸ்ட்லி இந்த மாதிரி லைனிங் கிளாத்து ரெண்டான வைங்களாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து அந்த ரொம்ப கனமாகவும் இருக்காது, ரொம்ப லேசாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க. இப்போ எப்போதும் போல் மடித்து தைங்க. இது எல்லாமே ப்ராசஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். அதான் நான் உங்களுக்கு எதுனா இப்போ இருந்து சொல்லலை. எப்போது ஒரு 1/4 இன்ச்சு கேப், அதான் அந்த ஒரு ஃபூட் இருக்குது தெரியுமா, அந்த ஒரு ஃபூட்டை நீங்கள் அளவாக கணக்கில் வச்சுக்கிடுங்க. அந்த அளவில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பிடிங்க, அமுக்கி பிடிச்சி தேய்ங்க. நீங்கள் அப்படியே ஃப்ரீயாக விட்டுறக்கூடாது. ஃப்ரீயாக விட்டிங்கன்னா துணி லைட்டாக மடங்கினாலும் கூட உங்களுக்கு ரொம்ப பஃப்னு இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு கை வச்சு அதை பிடிச்சி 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 தேய்ங்க. இனி மிச்சம் எக்ஸஸாக உள்ள எல்லா கிளாத்தையும் கட் பண்ணிடுங்க. பூனம் கிளாத்துனால கட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நீங்கள் பார்த்துட்டு கட் பண்ணணும்.
அந்த ஒயிட் கிளாத்தெல்லாம் அந்த பச்சை கலர் கிளாத் மட்டும் தெரியும். ஒயிட் கிளாத் வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி கனெக்ட் பண்ணி தேய்ங்க. கட் பண்ணியாச்சா? இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் சைடில் அந்த நமக்கு தேவையான வெட்டு இது வந்து அந்த பக்கம் நம்ம நீட்டாக பட்டி ஸ்டிச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதில் வந்து நான் ஹூக் பட்டி இல்லை வி பட்டி போகிறனால அது மறைஞ்சிரும், அது பெருசாக தெரியாது. நான் இதுக்கு எதுவும் ஜாயின் லைட்டாக தானே இருக்கிறதுலாம் ஜாயின் எதுவும் கொடுக்கல. ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்ஷனாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நம்ம பட்டி இப்போ தைச்சி முடிஞ்சு நான் இன்னொரு பட்டி தைச்சி முடித்து உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரெண்டு பட்டி தைச்சி முடிஞ்சு ரெண்டு பட்டியும் அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். அது நான் சொன்ன மாதிரி ஹூக் பட்டி வி பட்டினால அது நான் பிரச்சனை இல்லை, அது பெருசாக எடுத்துக்கல. அடுத்து பின்பக்கம் பாருங்கள். பின்பக்கமும் எப்போதும் போல தான். ஆனால் பூனம் கிளாத்னால கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லைனிங் வச்சு குண்டூசி வச்சு நீங்கள் எல்லா இடமும் கொடுங்க. எனக்கு வந்து குண்டூசி வச்சு பழக்கம் கிடையாது. ஏன் தெரியுமா? நான் வந்து அப்படி வச்சே ஸ்டிச் பண்ணி பழகிட்டேன். அது பர்ஃபெக்ஷன் எனக்கு வருதான்னு கேட்டால் கன்ஃபார்ம் வருது. நீங்கள் தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பர்ஃபெக்ஷன் வந்துடும். ஆனால் பிகினர்ஸாக உள்ளவங்களுக்கு வந்து அந்த பர்ஃபெக்ஷன் இருக்குமான்னு கேட்டால் 1-2 பேருக்கு இருக்கும், எல்லாருக்குமே இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு குண்டூசி கழுத்தை சுற்றி சைடில் எல்லாமே ஒரு குண்டூசி வச்சு அப்ளை பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். நான் குண்டூசி வச்சேன், ஆனால் எனக்கு வரல. நான் குண்டூசி உங்களுக்காக வச்சு காணிச்சேன், ஆனால் எனக்கு அந்த செட்டப் வந்து சரியாக ஸ்டிச் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருந்து. இதில் நிறைய இதில் இன்னொரு இது வரும், கழுத்து வந்து கொஞ்சம் ஒடுங்கினாலும் இருக்கும். ஆனால் தைச்சதுக்கப்புறம் நீங்கள் கழுத்தை வெட்டினதுக்கப்புறம் பாருங்கள், ஒடுங்கல் தெரியாது. நான் அதை ஸ்டிச் பண்ணி முடிச்சோன்னா காட்டுறேன் பாருங்கள். இப்போ குண்டூசி நான் வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சு தைச்சிங்கன்னா துணி அசையாது, நல்ல விஷயந்தான். ஆனால் பட் எனக்கு வந்து அது வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இது இருக்காது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா குண்டூசி எடுத்திருப்பேன் ஒரு இதில். நான் எப்போதும் போல் இங்கே எப்போதும் போல் தான் கழுத்தை சுற்றி அடிங்க, நீங்கள் தைச்சி திருப்ப வேண்டாம். ஏன்னா நம்ம இதில் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து ஹெம் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் இதை தைச்சி திருப்ப வேண்டாம். எப்போதும் போல் லைட்டாக இந்த லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்ந்த மாதிரி ஜாயின் பண்ணிடுங்க. அடுத்து அதேமாரி நீங்கள் சைடில் எப்போதும் போல் சுற்றி ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணும்போது ரொம்பலாம் ஜாயின் பண்ணாது, குண்டு செஞ்சு செட் ஆகலை, நான் கலத்திட்டேன். அதாவது சைடில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சுற்றி ஜாயின் பண்ணிடுங்க. ஒரு கால் இன்ச்சு அந்த ஃபூட் அளவு கணக்கு பண்ணி ஜாயின் பண்ணாலே போதுமான அளவு தான். பொதுவாக வந்து கால் இன்ச்சு எடுத்து ஜாயின் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அரை இன்ச்சு எடுக்கிறது வரையும் கால் இன்ச்சு எடுத்து ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த பர்ஃபெக்ஷன் இருக்கும். எப்படின்னா இந்த சுருக்கங்கள்லாம் வராமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. நானும் கால் இன்ச்சு எடுத்துப்பேன், சில சமயம் அரை இன்ச்சு எடுப்பேன். இப்போ ரொம்ப ஒல்லியாக உள்ளவங்க வந்து அரை இன்ச்சு எடுப்பேன், வண்ணமாக இருந்தால் கால் இன்ச்சு தான் எடுப்பேன். ஏன்னா நமக்கு துணி சில சமயம் பத்தாம போயிடக்கூடாது, அதுக்காக நான் கொஞ்சம் கால் இன்ச்சு எடுத்து அது நம்ம ஒருத்தர் டெய்லரோட பொறுத்துன்னு வச்சுக்கலாமே அப்படி.
எல்லா இடமும் சுற்றி இதமாதிரி நீங்கள் ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணிடுங்க. பூனம் கிளாத்னால கை வச்சு பிடிச்சி பிடிச்சி ஜாயின் பண்ணுங்க, அங்கேயும் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப பிரித்து தான் நீங்கள் தைக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே நீங்கள் விட்டு தைச்சாலுமே ஒரு மாதிரி புடச்சிக்கிட்டு லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் சேர்ந்து இல்லாமல் தனித்தனியாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ அதாவது கொஞ்ச நேரம் டைம் எடுத்தாலும் ஒரு பர்ஃபெக்ஷனாக ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்ம கஸ்டமருக்கு நல்லா பிடிக்கும், நமக்கு இன்னும் மேலும் கஸ்டமர்ஸ் வருவாங்க. நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ தெரியல, நம்மள்ட்ட வந்து ஓவர்லாக்லாம் கிடையாது. அப்போ நம்ம தைக்கக்கூடிய பர்ஃபெக்ஷன் சாதா தையில தான் இருக்குது. இப்போது கழுத்தை பார்த்தீங்களா, கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி இருக்குது பார்த்தீங்களா கழுத்து. இப்போ கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்களேன். அந்த கழுத்தை வெட்டி பாருங்கள். அந்த கழுத்தை நீங்கள் வெட்டும்போது வரும் குறுகலாக தான் இருக்கும். நல்லா பாருங்கள், குறுகலாக தெரியுது பாரு கழுத்து. மேலே குறுகலாகவும் கீழே அது. ஆனால் நீங்கள் வச்சதுக்கப்புறம் பாருங்கள், அந்த குறுகல் உங்களுக்கு இருக்காது. ஆனால் பாருங்களேன், நீங்கள் போட்டாலுமே அந்த ரவுண்ட் பர்ஃபெக்ஷன் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த கிளாத்தை தான் மாற்றிருக்கும் தவிர கட்டிங் நம்ம கரெக்டாக தான் கொடுத்துருந்தோம். லைனிங் கட்டிங் எல்லாம் கரெக்டாக நீங்கள் போட்டதுக்கப்புறம் கூட பர்ஃபெக்டாக தான் இருக்கும். என்னடா கழுத்து குறுகிட்டே குறுகிருமோ அந்த இது பயமே உங்களுக்கு வேண்டாம். அது ஸ்டிச்சிங்கில் மட்டும் தான் அப்படி காட்டும். நீங்கள் கிராஸ் பீஸ்லாம் கொடுத்து ஹெம் பண்ணும்போதெல்லாம் அந்த கழுத்து அந்த நம்ம என்ன ஷேப் எதிர்ப்போம் அந்த பர்ஃபெக்ஷன் உங்களுக்கு கிடச்சிரும். மிச்சம் எக்ஸஸாக அவ்வளோ கிளாத்தையுமே நீங்கள் கட் பண்ணிடுங்க. எவ்வளோ கிளாத் எக்ஸஸாக இருக்கோ எல்லாத்தையும் கட் பண்ணி ஒதுக்கிடுங்க. கட் பண்ணியாச்சா? கட் பண்ணதுக்கப்புறம் நான் திருப்பி காட்டுறேன் பாருங்களா. இது நீங்கள் பாருங்க, மிச்சம் கிளாத் எனக்கு ஏன் நான் ஏன் அதை அப்படி தைக்கலை அப்படின்னா, எனக்கு வந்து தைக்கும் போதே பாதி உள்ளே போயிடும். அதை நான் கட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் எனக்கு அது தேவைப்படாது. நான் கீழே மடிசக்கு எல்லாத்துக்குமே துணி நான் நீங்கள் வண்ணமாக இருக்கவங்க தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒட்டு போட்டு தான் ஆகணும். மிச்சம் கிளாத்தெல்லாம் வச்சு நீங்கள் அதை கட் பண்ணி ஒட்டு போட்டுக்கிடலாம். எனக்கு தேவைப்படாதனால நான் ஒட்டு போடலை, எனக்கு தேவைப்படலை. அப்படி ஏதாவது உங்களுக்கு ஒட்டு போட எப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து பின் பக்கம் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இனி அடுத்து வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு. ஃப்ரண்ட் பார்ட் உங்களுக்கு எப்போதும் போல தான் தெரியும். இதெல்லாம் நான் நம்ம வீடியோவில் இருக்குது. டவுட் இருந்துன்னு என்கிட்ட கேளுங்க எப்படி வைக்கணும்னு. இதே மாதிரி தான் ஃப்ரண்ட் பார்ட் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். பேக் பார்ட் எப்படிமா ஸ்டிச் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் பார்ட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அவ்வளோதான். மொத்தமாக உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா அதான். இப்போ அதேமாதிரி ஸ்டிச் பண்ணிடணும். கொஞ்சம் நூல் கொஞ்சம் கலந்துட்டு சைடில் எல்லாமே காலஞ்சு காலஞ்சு அளவு வச்சு தைச்சிருங்க.
சைடெலாம் இப்படி கை வச்சு தைக்கும்போது வந்து ஒரு அமுக்காக இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. அப்போது கிளாத் தனியாக போகாது, நீட்டாக இருக்கும் பார்க்க. நான் தைக்கிற மாதிரியே தைங்க. தைச்சி முடிச்சதுக்கப்புறம் மிச்சம் உள்ள கிளாத்தை அதேமாரி கட் பண்ணிடுங்க. இந்த கிளாத்தெல்லாம் உங்களுக்கு ஸ்லீவ் அட்டாச் பண்ணக்கெல்லாம் தேவைப்படும், அதெல்லாம் தூரா போட்டுறாங்க. கட் பண்ணியாச்சு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரேன். ஏன் என்கிட்ட யாரும் எனக்கு என் சேனலுக்கு யாரும் கமெண்ட்ஸ் ஏன் கேட்க மாட்டீங்க, நிறைய லைக்ஸும் விழ மாட்டேங்குது. கொஞ்சம் என்னோடய சேனலையும் கொஞ்சம் நீங்கள் மதித்து பாருங்கள், பார்த்து கொஞ்சம் லைக்ஸ் கமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் போடுங்களேன். கொஞ்சம் லைக்ஸ் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் இருக்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கும் பாருங்களேன். இப்போது நான் இன்னொரு பக்கமும் தைச்சி உங்களை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்படி ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பக்கமும் தைச்சாச்சு. தைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம டாட் பிடிக்க போகிறோம். டாட் பிடிக்கிறது எப்படிங்கிற வீடியோ வந்து நான் தனியாகவும் போட்டிருக்கேன், சேனலுக்குள்ளேயும் இருக்குது. டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் சேனலில் மறக்காமல் பார்க்கலாம். ஆனாலும் நான் அதில் சொல்லித்தரேன். ஏன்னா பூனம் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் டாட் நம்ம எப்போதும் போல் அளவு தான் பிடிக்கணும். ஆனால் எப்படி ஸ்டிச் பண்ணுங்கிறத நான் சொல்லித்தரேன். எப்போதும் போல் அங்கேருந்து 2.75 இன்ச்சு, இதுலேருந்து 2.75 இன்ச்சு வரும். அந்த 2.75 இன்ச்சிலேருந்து ஒரு 2.5 இன்ச்சு உங்களுக்கு வரும். அந்த 2.5 இன்ச்சுக்கும் 2.75 இன்ச்சுக்கும் 2.5 இன்ச்சு நடுவில் என்ன வரும், 1.25 இன்ச்சு வரும். அதை மார்க் பண்ணிவிட்டு நான் உயரம் வந்து 2.75 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ அதுமாரி கோடு போட்டு ஒரு ட்ரையாங்குலர் ஷேப்பு கொண்டு வந்துருங்க. ஆச்சா. இனி அடுத்து வந்து அதே போல் நீங்கள் அதிலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு மார்க், அந்த கேப், அந்த டாட்டுக்கும் அதுக்கும் இடைவேளை, சென்டர் டாட்டுக்கும் சைடு டாட்டுக்கும் இடையில 1.5 இன்ச்சு இருந்ததுன்னா கப்பு நீட்டாக போய் உட்காந்துருக்கும். நீங்கள் இது ரெண்டாக மடித்து மார்க் பண்ணிக்கிடுங்க. ஒருவேளை எனக்கு ரெண்டாக மடித்து மார்க் பண்ண வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டாக மடித்து அந்த சென்டரை பார்த்து நீங்கள் சிஸ்ஸர் வச்சு லைட்டாக கட் பண்ணிக்கிடலாம். சரி, மார்க் பண்ண தெரிய மாட்டேங்க எனக்கு, அதில் கோடு வர மாட்டேங்க அப்படின்னா நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த லைனில் நீங்கள் ஒரு கோடு போட்டுருங்க. அதுக்கப்புறம் அதிலேருந்து இப்போ 2.5 இன்ச்சு நமக்கு அதில் இருக்குது கேப்பு. 2.5 இன்ச்சு போதுமான அளவான்னு கேட்டால் 2.5 இன்ச்சு தாராளம் போதும். அதுமாதிரி இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு எடுக்கும்போது இங்கே வந்து ஒரு உயரம் வந்து 4.5 இன்ச்சு வருது. நமக்கு அவ்வளோ தூரம்லாம் வேண்டாம், கொஞ்சம் குறைச்சிருந்துச்சுன்னா நான் 4 இன்ச்சு ஆக்கிக்கிட்டேன். 4 இன்ச்சு உங்களுக்கு போதுமான அளவு தான்.
இப்போ 4 இன்ச்சு குறிச்சிடுங்க. சரி, இப்போ வந்து நம்ம டாட் குறிச்சாச்சு பார்த்துடுங்க. டாட் குறிச்சதுக்கப்புறம் பூனம் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது டாட் என்ன செய்யும் அப்படின்னா லைனிங்கில் ஸ்டிச் ஆகும். ஆனால் மெயின் கிளாத்தோட பாதியிலே ஸ்டிச்சிங் நின்றுரும். அது வந்து பூனம் கிளாத்தே அப்படி தானே. அது அப்படி இல்லாமல் இருக்க எப்படி ஸ்டிச் பண்ண அப்படின்னா, நீங்கள் டாட் பிடிச்சிருப்பீங்க தெரியுமா, டாட்டோட சென்டர் கோடு இருக்குது தெரியுமா, அதில் மெயின் டாட்டோட சென்டர் கோடு, அதில் ஒரு பதிகிற மாதிரி ஸ்டிச் போட்டுருங்க. அதில் எப்படி நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணிட்டீங்களா? அதுமாரி எல்லா டாட்லேயுமே இதை திருப்பி காட்டுறேன் பாருங்களேன், ஒரு கோடு மாரி தெரியுது உங்களுக்கு. வந்து அது மடித்து தைக்கும்போது கூட ஒரு அசைவு இருக்காது. எவ்வளோ தூரம் ஸ்டிச் பண்ணீங்களோ அவ்வளோ தூரம் கண்டிப்பாக இருக்கும். அதுமாரி சைடு டாட்டு, அப்புறம் ஆம்கோல் டாட்டு, இதுமாரி 2 டாட்டுக்கும் நீங்கள் இதேமாரி பர்ஃபெக்ஷனாக ஸ்டிச் பண்ணிக்கிடலாம். ஆச்சா, இனி அடுத்து வந்து சைடு டாட். அடுத்து சைடு டாட்டு, ஆம்கோல் டாட்டுக்கும் அதேமாரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டாட் வந்து நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு தான் பார்த்தீங்களா 3 கோடு உங்களுக்கு அதில் வெளியே தெரியுது. ஆனால் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது அந்த கோடு தெரியாது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ அதேமாதிரி எப்போதும் போல் டாட் பிடிங்க. இப்போ டாட் பிடிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் டாட் பாருங்கள். எப்போ அது வந்து இப்படி நீங்கள் பூனம் கிளாத்துக்கு தான் தைக்கணும் அவசியம் இல்லை. சில கிளாத்தில் உங்களுக்கு இதுமாரி டாட் பிடிச்சா லைனிங்கில் மட்டும்தான் பிடிக்கும், ஆனால் மெயின் டாட்டில் வரலன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே மாதிரி இப்போ எல்லா ப்ளவுஸும் பிடிச்சிங்கன்னா பர்ஃபெக்ஷன் டாட் உங்களுக்கு கிடைக்கும். டாட்டு தான் எனக்கு ஒரு ப்ளவுஸுக்கு வந்து மெயின் இம்பார்ட்டண்ட் திங்கே டாட் தான். டாட் நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீட்டாக பிடிக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ டாட் வந்து நமக்கு ப்ளவுஸ் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கும். மிச்சம் த்ரெட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு எப்போதும் போலயே ஸ்டிச் பண்ணுங்கள். இப்படி நான் வைக்கிற மாதிரி உள்ள ஒரு அமுக்கு அமுக்கினா ஒரு குழி மாதிரி இருக்கும். அந்த குழியை உள்ளே அடைச்சிட்டிங்கன்னா இந்த கிளாத்து கொஞ்சம் உள்ளே போயிடும். இது எதுக்கு அப்படின்னா கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் நீட்டாக இருக்கிறதுக்கு, நம்மள்ட்ட தான் ஓவர்லாக் இல்லைல்ல, கொஞ்சம் நீட்டாக இருக்கிறதுக்காக. உங்களுக்கு ஓவர்லாக் இல்லாமையும் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு நான் வந்து சிம்பிளாக தான் ஸ்டிச் பண்ணுறேன். உங்களுக்கு அந்தமாரி ஸ்டிச் பண்ணி காட்டணும்னு எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் அதுக்கு ஏதாவது ப்ளவுஸ் உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். அதுமாரி அந்த சைடில் உள்ள கால் இன்ச்சு போட்டு ஒரு ஃபூட் அளவு தைச்சிருங்க. டாட்டு சைடு ஆம்கோல் டாட்டையும் சைடு டாட்டையும் ஒரு ஃபூட் அளவுக்கு ஸ்டிச் பண்ணிடுங்க.
ரெண்டு டபுள் தையல் போட்டுருங்க. அந்த சைட் டாட்டுக்கு வந்து ஒரு தையல் போடுங்க, ஆம்கோல் டாட்டுக்கும் மெயின் டாட்டுக்கும் டபுள் தையல் போடுங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், டாட் பிடிச்சதுக்கப்புறம் ஷார்ப்பாக இல்லை டாட்டு. அப்புறம் நம்ம இப்போ எவ்வளோ தூரம் ஸ்டிச் பண்ணிக்கோ அவ்வளோ தூரம் இருக்குது. அந்த லைனிங் கிளாத் தனியாக இல்லை, மெயின் கிளாத் தனியாக இல்லை, எல்லாம் சேர்ந்து எடுத்து பர்ஃபெக்ஷன் ரொம்ப நீட்டாக இருக்குது. இதுதான் என்னோடய ஸ்டைலில் பூனம் கிளாத்துக்கு எப்படி டாட் பிடிக்கிறங்கிறது பார்த்துக்கிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. நான் இன்னொரு பக்கம் டாட் பிடிச்சிக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. ரெண்டுமே ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. மெயினாக டாட் வந்து ஷார்ப்பாக இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ அடுத்து பட்டி ஸ்டிச்சிங். இந்த பட்டி ஸ்டிச்சிங் வீடியோ நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் மறக்காமல் பார்க்கலாம். அதேமாதிரி தான் அந்த எக்ஸ் மார்க் மாரி கொண்டு வந்து வி ஷேப்பில் வந்து அதை அப்படியே ஸ்டிச் பண்ணி கொண்டு போயிருங்க. நீங்கள் கால் இன்ச்சு விட்டால் கால் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணலாம், அரை இன்ச்சு விட்டால் அரை இன்ச்சு ஸ்டிச் பண்ணலாம், அது உங்கள் விருப்பம். நான் வந்து அரை இன்ச்சு விட்டுருக்கிறேன். சில பேர் கால் இன்ச்சிலே தைச்சிருவா, நான் அரை இன்ச்சில் விட்டுட்டேன். இப்போ பாருங்க, நம்ம நீட்டாக தைச்சிட்டோம். மிச்சம் இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதுமாதிரி இன்னொரு பட்டி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ இன்னொரு தையல் நம்ம போடுவோம். நம்ம அது போடலை, ஏன்னா நம்ம இன்னொரு பட்டி ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு தையல் போடப்போ அளவு வந்து முன்ன பின்ன வராமல் இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள். இப்போ ரெண்டு பட்டி ஸ்டிச் பண்ணியாச்சு. ரெண்டு பட்டி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஒரு பட்டி கொஞ்சம் முன்ன பின்ன மேலே இருக்குது, கொஞ்சம் லைட்டாக அந்த பட்டி மேலே இருக்குது. அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ண சொல்லி அப்புறம் லைட்டாக மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதை மார்க் பண்ணிவிட்டு அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கட் கொடுத்துருங்க லைட்டாக. கட் கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் ரொம்ப நீட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம கட் கொடுத்தோன்னா சேம் ஆகிட்டா இப்போ நீங்கள் இன்னொரு தையல் கொடுத்துருங்க. ரெண்டு பட்டியும் சேர்ந்த மாதிரி வச்சு நீங்கள் தையல் கொடுக்கல, இல்லை தனித்தனியாக உங்களுக்கு அது உங்கள் விருப்பம். நான் ரெண்டையுமே சேர்ந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணி பட்டி நம்ம அட்டாச் பண்ணி முடிஞ்சு. இப்போ முக்கியமான விஷயம், இது பூனம் கிளாத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா ப்ளவுஸ் கிளாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயம். நான் என்னோட மெத்தடில் தைக்கிறது எப்படின்னா படிமான தையல். அது பட்டிக்கு ஒரு இம்பார்ட்டண்டான தையல் தான் அந்த படிமான தையல். ரொம்ப நீட்டாக இருக்கும் படிமான தையல் கொடுக்கறது. அதுமாதிரி இன்னொரு பட்டிக்கு படிமான தையல் வந்து ப்ளவுஸு போட போட தான் ப்ளவுஸ் வந்து ஒரு லுக் கொடுக்கும். இதில் வந்து லுக் இருக்காது. இதுவும் ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு பட்டி. இதில் படிமான தையல் கொடுத்தாச்சு, எல்லாம் நீட்டாக இருக்குது. இனி அடுத்து வந்து கொக்கி பட்டி. கொக்கி பட்டி தைக்கும் போது நீங்கள் எப்படி தைக்கிங்கன்னா உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து கொக்கி பட்டி, உங்கள் ரைட் ஹேண்ட் சைடு வந்து வி பட்டி. நல்லா புரிஞ்சுங்க, லெஃப்ட் வந்து ஹூக் பட்டி, ரைட் வந்து வி பட்டி. இப்படி தான் நான் ஸ்டிச் பண்ணுவேன். நிறைய பேர் வந்து மாற்றியும் பண்ணுவாங்க. ஆனால் ஹூக் பட்டியை பொறுத்த வரைக்குமே நல்ல கிளாத்துலேருந்து உள்ளே போகும். வி பட்டியை பொறுத்த வரைக்கும் உள்ளேருந்து வெளியே வரும். நான் சும்மா ஒரு கிளாத் எடுத்து வச்சுருக்கேன்னு வைங்களேன், வச்சுக்கிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஒரு 2 இன்ச்சு அளவு போதும். 2 இன்ச்சு கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கூட எடுத்துறாங்க. 2 இன்ச்சு போதும். ரொம்பயும் போட்டு பெருசாக எடுத்துகிட்டு மடமடன்னு மடிச்சிட்டு இருக்க முடியாது. ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் வச்சு அதை நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணி கொண்டு போயிருங்க. இது 1/4 இன்ச்சு தைச்சா தான் நல்லாயிருக்கும் ஹூக் பட்டியை பொறுத்த வரைக்கும். இது ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது. நீங்கள் பார்த்து கற்றுக்கிடுங்க. ஏதாவது அதில் ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் மறக்காமல் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். இதை நான் உங்களுக்கு சும்மா புரியறதுக்கேண்டி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு. போட்டதுக்கப்புறம் நீள ஸ்டாப் பண்ணி திருப்பிட்டு அதை லைட்டாக அது கீழே வந்து கொஞ்சம் டபுள் தையல் போட்டு தைங்க, அப்போ தான் பிரியாமல் இருக்கும். மேலேருந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கலாம், நம்ம மடித்து தைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் மடித்து தைக்கக்கூடியதை நான் தனியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ ஹூக் பட்டி ரொம்ப பர்ஃபெக்ட்டு நீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்து வி பட்டி எடுக்கிறேன் பாருங்களேன். வி பட்டி இந்த துணி பத்தலை, அது என்னாச்சுன்னா ரெண்டு ஆகிட்டு பாருங்கள். அது எனக்கு சிறையாக இருந்து தைக்கிறதுக்கு சரி ரெண்டாக பார்த்துலான்னு விட்டுட்டேன். அப்போ நம்ம ஏற்கனவே வெட்டினா தெரியுமா, அதுலேருந்து ஒரு துணி நீங்கள் எப்படி மடிக்கிறீங்க அப்படின்னா சாரிக்கு ஃபோல்ட் பண்ணி ஓரடிப்பது தெரியுமா, அதேமாரி டபுளாக ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்களேன், அப்போ நல்லாயிருக்கும். ஆச்சா எட்ஜில் தைச்சிருங்க. நான் இதை பொறுத்தவரை வி தைக்கலை, நான் காசாக போட போகிறேன். ஏன்னா பூனம் கிளாத்தில் கொஞ்சம் இதாக இருக்குது. நான் அந்த மெயின் கிளாத் எங்களுக்கு மெயின் கிளாத் வந்து பூனம் கிளாத்னால வைக்க எனக்கு செட் ஆகலை. அது லைனிங் கிளாத்தே வச்சுட்டேன். ஏன்னா பூனம் கிளாத்தை பொறுத்தவரைக்கும் லைனிங் கிளாத் தான் வைக்கணும். நீங்கள் மெயின் கிளாத் வச்சிங்கன்னா அப்படியே கலந்துரும் உங்களுக்கு, துவைக்க துவைக்கி நூல்லாம் பிரிந்து ஒரு மாதிரி ஆயிரும். லைனிங் கிளாத்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் வி பட்டி தானே வெளியே தெரியவும் செய்யாது. So no problem. படிமான தையல் கொடுங்க. நான் இதில் வந்து வி வைக்கலை, நான் காசாக போட போகிறேன். காசாக போட்டிங்கன்னா இன்னுமே உங்கள் ப்ளவுஸ் வந்து ரொம்ப, அதாவது ஹூக் வந்து எத்தனை வருஷம்னாலும் உங்களுக்கு வி இந்த காசை வந்து கலராத எத்தனை வருஷம்னாலும் இந்த ப்ளவுஸை நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்காக நீங்கள் பொதுவாக எல்லா ப்ளவுஸுக்குமே காசாக போடுறது நல்லது எனக்கு தெரிஞ்சு. காசை வந்து நிறைய பேர் போட தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு தான் நான் ஒன்றுமே சொல்லாமல் இருக்கேன். மற்றபடி காசாக போடுறது வந்து ரொம்ப நல்லது. உங்கள் ப்ளவுஸ் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். இந்த வீணாக உங்களுக்கு கலந்து நூல் பிரிந்து ஒரு மாதிரி ஆகும். அதுக்காக தான் சொன்னேன். இப்போது நம்ம வியும் போட்டு முடிஞ்சு ஹூக் பட்டி போட்டாச்சு, வி பட்டி போட்டாச்சு, எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக நீட்டாக முடிச்சிட்டோம். உங்களுக்கு இந்த சேனலை பொறுத்தவரைக்கும் பார்ட் 1 பொறுத்த வரைக்கும் அதாவது எப்படிலாம் ஜாயின் பண்ணி எல்லாம் போட்டிருக்கேன். பார்ட் 2 பார்க்க என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.